Yeah, uh yeah. -huh. Uh -huh. सई सगला आराधनाई स्वर्चिता योवाम समेदा आराधना भगवान भोरी आबाम कोह महात्मन भगवान भोरी हमेदा योवाम आयत नम्मेदा भगवान नजा सर्वे नमो वदन जय ओमा शिव नील ब्रह्म देव यज्ञस्य देव भक्तजा महा होला अमरमदन ओम हे तोते వ్యావస్తవాయ వస్తో దేవ వస్మియా త్రాతియ స్లేషరమాయ యర్మనే అలికోద శివం అగ్నాయ గీతయే మరాగ్యరా ఆర్య జ్ఞానా సుమయితి ఓ గణానాలియ వితాల్యో బ్రహ్మ దైవే ఏహియ బిస్తా రమః శంకేన నమః మహా జనక జీ ధ్యాన శ్రావణ బ్రహ్మ దైవ బ్రహ్మ దైవో నగ కుడియే ఎవర మోన్ శ్రీం బడియా వడంగి అనువారి తర్డ కుడియే పన్నెన కాలంగా అల్లాచి చేసి வடிவமாகவும் விளங்க விளங்க போவதற்காக எண்ணியவை எண்ணல் திருநியம் வேண்டும் அறிவு வேண்டும் பணிய பாவம் எல்லாம் பதிய முன் பணியை போல நன்னிய நின்முன் என்கிற வேண்டும் இறைவா என்ற வாழ்க்கை விளங்கி அவனர்களால் அவன்தான் எல்லோருக்கும் நோயற்ற வாழ்வையும் நுழைவற்ற செல்வன்களையும் கொடுத்து மனமொழிமைகளால் வேலி சேமிக்கக்கூடிய அணியவர்களின் முருகத்திலும் நீக்க மர வெளி பூமி இல்லாத சகிதமாக விளங்கும் ஸ்ரீ வெங்கடரமண சுவாமியின் திருவருளும் குருவர்களும் எல்லோருக்கும் நீக்க மர நிறைந்து உத்தியோகம் விவசாயம் வியாபாரங்கள் எல்லாம் செழித்து வளரவும் எல்லோருடைய சந்தேகங்களும் வளர அமைக்காமல் சதவீதம் வளர்க்க மேல இட வச்சு வளர்த்து வர மேல வச்சுக்கோங்க நாயர்கள இளைஞர்கள் இருக்கக்கூடிய திரு கல்யாண மகோத் பண்ண அதுக்கு முன்னாடி இழந்தே அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்கோம் நீங்க பெருமாள் கிட்ட போயிட்டு அந்த விண்ணப்பத்தை சமர்ப்பித்து இந்த கல்யாண உற்சவத்தை நடவடியா நடத்தி கொடுக்குமாறு பிரார்த்திக்கிறார்கள் இந்த பக்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஸ்வக்ஷனரும் விநாயக பெருமாள் ஆகக்கூடிய விஸ்வக்ஷனர் போய் அவருடைய திருப்பாதத்தை சமர்ப்பிக்கிறார் அதுக்கப்புறமா பெருமாள் எழுந்தது கல்யாண உற்சவத்தை கண்டுகளிப்பதா ஐதீகம் அடுத்தது வாசுதேவ புண்ணியாவாதனம் எஜமான சங்கல்பம் அனுத்தை புண்ணியாவாதனம் வேலியாத்திரை फिर क्या जान सकते हों लला नाली पर हमें दिखाते फिर मार दिए गालिबों ने हमारा आशीर्वाद हमारे बेटे के लिए वो नवोग लेके ले ला ये हाँ देला तुली माँग है वो वो हार्देव समस्ते समस्ते तुली जय

வணக்கம் மக்களே நான் தான் உங்க சவுண்ட் சந்தியா நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா துறைகளில் இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை பிரெஸ் பண்ணுங்க தேங்க்யூ